கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். உங்கள் எல்லாருக்கும் உங்கள் வீட்டை குறித்து ஒரு கரிசனை இருக்கும். எனக்கு ஒரு நல்ல வீடு வேண்டும், அழகான வீடு வேண்டும், சொந்த வீடு வேண்டும், பெரிய வீடு வேண்டும், மலையிலே ஒரு வீடு வேண்டும், இப்படிப்பட்ட சில எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் ஆண்டவர் உங்கள் வீட்டை குறித்து ஒரு காரியத்தை இன்னைக்கு சொல்ல விரும்புகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 21:13, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும். ஆண்டவர் பிரியப்படுகிற வீடு எது தெரியுமா? உங்கள் வீடு ஒரு ஜெப வீடா இருக்க வேண்டுமா? உங்கள் வீட்டிலே அதிகாலையில் ஜெப சத்தம் கேட்கிறதா? உங்கள் வீட்டில் இரவு வேளைகளில் குடும்ப ஜெப சத்தம் கேட்கிறதா? இன்றைக்கு அநேக வீடுகள் கள்ளர் குகையை போல இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும், நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று. உங்கள் வீடுகளிலே ஆண்டவர் விரும்பாத காரியங்கள் என்ன இருக்கிறது? உங்கள் தொலைக்காட்சியில் இரவும் பகலும் என்ன நிகழ்ச்சிகள் ஓடுகிறது? உங்கள் மொபைல் போனிலே இரவும் பகலும் நீங்கள் என்ன கேட்கிறீர்கள், என்ன பேசுகிறீர்கள்? உங்கள் உறவுகள் எப்படி இருக்கிறது? ஆண்டவர் உங்கள் வீடு எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார் தெரியுமா? என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும். எனக்கு அன்பானவர்களே, இந்த வருகிற நாட்களிலே நீங்கள் ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கணவன் மனைவி பிள்ளைகள் நீங்கள் தனிப்பட்ட விதத்தில் ஜெபிக்க வேண்டும். உங்கள் வீடுகளிலே ஜெபத்தை முக்கியத்துவப்படுத்துங்கள். வீட்டை விட்டு வெளியே போகும் பொழுது, வீட்டுக்குள் சில காரியங்களை பேசும் பொழுது, எல்லா உரையாடல்களிலும் ஒரு நிமிட ஜெபம் இருக்கும் என்றால் உங்கள் வீடு நிச்சயமாகவே ஒரு ஜெப வீடு எனப்படும். பெற்றோர்களாகி உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்கள் பிள்ளைகள் சிறு பிள்ளைகளாய் இருக்கும் பொழுதே ஜெபத்தை பழக்கமாக்குங்கள். ஜெபிக்க சொல்லிக் கொடுங்கள், ஜெபிக்க வையுங்கள். ஜெபிக்கிறார்களா என்று பாருங்கள். நீங்கள் அவர்களுக்கு முன்மாதிரிகளாய் இருக்க வேண்டும். ஒருவேளை அதிக வேலை இருக்கிறது, தொழில் அதிகமா இருக்கிறது என்றெல்லாம் சொல்லி நீங்கள் ஜெபத்தை அலட்சியம் செய்யக்கூடாது. தாவீதை விட அலைச்சல்கள் அடைந்த மனுஷன் யார்? தானியேலை விட அரசாங்க உத்தியோகத்தில் உயர்ந்திருந்த மனுஷன் யார்? இவர்கள் எல்லாரும் பொறுப்புகளின் நடுவிலும் தேவனை தேடுவதை தங்கள் முதல் காரியமாய், முக்கியமான காரியமாய் வைத்திருந்தார்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களிடத்தில் விசேஷமாய் ஒரு காரியத்திலே மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார். அது உங்கள் ஜெப வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் காலையில் கர்த்தரை தேடுங்கள், மாலையில் கர்த்தரை கூடி ஆராதியுங்கள். உங்கள் வீடு ஒரு ஜெப வீடா இருக்கும் என்றால் நிச்சயமாகவே உங்களுக்கு பாதுகாப்பு உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. உங்கள் வீட்டின் மூலம் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு தரும்படி உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் தேவனே, உம்முடைய அன்புக்காக, கிருபைக்காக, இரக்கத்துக்காக உங்களுக்கு நன்றி சொல்றப்பா.
என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்ற வார்த்தையின்படி உங்க பிள்ளைகளுடைய வீடு ஒரு ஜெப வீடா இருக்க நீர் விரும்புகிறீர். நீர் அந்த வீட்டில் வாசம் செய்யும் பொழுது உம்மை தேடாத வாழ்வு ஆசீர்வாதமான வாழ்வு இல்லையே தகப்பனே. உங்க பிள்ளைங்களோடு கூட இடைப்படுங்க. ஒருவேளை கடந்த நாட்கள், மாதங்கள், வருடத்திலே அவர்கள் ஜெப வாழ்க்கையிலே குளிர்ந்து போயிருப்பார்கள் என்றால் இன்றிலிருந்து ஒரு புது ஜெப வாழ்வை துவங்க உதவி செய்யுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலும் இரவிலும் உம்மை தேடி, குடும்பமாய் உம்மை நாடி, உம்மை துதித்து, உம்மை ஸ்தோத்திரித்து, உம்முடைய பிரசன்னத்தை வாஞ்சித்து விரும்பி தங்கள் குடும்ப வாழ்க்கையை நடத்த உதவி செய்யுங்க. தொழில் செய்கிற மக்களுக்காக ஆண்டவரே விசேஷமாய் ஜெபிக்கிறேன். தேவனை தேட நேரம் இல்லை என்று சொல்லாதபடி ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தேட உதவி செய்யுங்க. ஊழியம் செய்கிற ஊழியர்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஊழியத்தின் பழுக்களின் மத்தியிலே ஜெபத்தை மறந்து விடாதபடிக்கு என்றைக்கும் தேவனோடு உறவாடவும் தங்கள் குடும்பத்தை ஜெப வாழ்க்கையில் பயிற்றுவிக்கவும் அவர்களுக்கு உதவி செய்யுங்க. எங்க வீடெல்லாம் ஜெப வீடாய் மாறட்டும் ஆண்டவரே, கிருபை தாங்க. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் வீடு ஜெப வீடு. அது வாடகை வீடோ சொந்த வீடோ, அது ஜெப வீடா இருக்கட்டும். தேவன் அங்கே மகிழ்ச்சியோடு உங்களோடு கூட வாசம் செய்தால் உங்கள் வாழ்வு ஆசீர்வாதமா இருக்கும். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.